உப்பாறு அணைக்கு தண்ணீர் கேட்டு அப்பகுதி விவசாயிகள் வாயில் கருப்பு துணி கட்டி அரசுக்கு உணர்த்தும் வகையில் தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருமூர்த்தி அணையிலிருந்து உபரி நீரை திறந்துவிடக் கோரி அரசாணை இருந்தும் திறந்துவிடாத அதிகாரிகளை கண்டித்து வாயில் கருப்பு துணி கட்டி உள்ளிருப்பு போராட்டம். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே உள்ள உப்பாறு அணைக்கு திருமூர்த்தி அணையிலிருந்து பிஏபி பாசன திட்டத்தில் உபரி நீரை திறந்துவிடக் கோரி விவசாயிகள் பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இது தொடர்பாக மாவட்ட நிர்வாகம் சார்பில் விவசாயிகளை 4 முறை பேச்சுவார்த்தைக்கு அழைத்து பின்னர் கடைசி நேரத்தில் கூட்டத்தை ரத்து செய்வதாக அறிவிக்கப்பட்டது. இதனால் ஆத்திரமடைந்த விவசாயிகள் 200க்கும் மேற்பட்டோர் உப்பாறு அணையின் உட்பகுதியில் இறங்கி வாயில் கருப்பு துணி கட்டி காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். உப்பாறு விவசாயிகள் பல கட்ட போராட்டங்கள் செய்தும் பலமுறை அரசு பேச்சுவார்த்தை நடத்தி தோல்வியடைந்ததை தொடர்ந்து இன்று மூன்றாவது நாளாக அப்பகுதி விவசாயிகள் வாயில் கருப்பு துணி கட்டி அரசுக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் தெரியும் வண்ணம் உள்ளிருப்பு போராட்டம் மற்றும் ஆர்ப்பாட்டம் செய்தனர். திருமூர்த்தி அணையின் உபரி நீரை இவர்களுக்கு வழங்காததால் உப்பாறு பாசன விவசாயிகளுக்கு சட்டப்படி வழங்கக்கூடிய 2 TMC தண்ணீரை பொதுப்பணித்துறை அதிகாரிகள் வழங்காமல் ஏமாற்றுவதாகவும், அதனால் அரசு ஆணையை சட்டத்தை பொதுப்பணித்துறை அதிகாரிகள் அவமானப்படுத்துவதாகவும் கருதி அரசையும் அரசு அதிகாரியையும் கவனத்தை ஈர்க்கும் வண்ணம் வாயில் கருப்பு துணி கட்டி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அணைக்கு தண்ணீர் வழங்க வேண்டும் என கோஷமிட்டனர். இதனால் உப்பாறு அணை பகுதியில் பெரும் பரபரப்பு நிலவியது.